ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் சில நாட்கள் தான் எஞ்சியிருக்கிற நிலையில காரசாரமான விவாதம் வேட்பாளர்களுக்கு இடையில நடந்து வருது. அதிலும் குறிப்பாக ஜனாதிபதி ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்கவை நோக்கி ரெண்டு மிக முக்கியமான கேள்விகளை முன் வச்சிருக்கிறாரு. இந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் வரைக்கும் தொடர்ச்சியா எல்லா மேடைகள்லையும் இதே கேள்வியை தான் கேட்க போறதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறதுக்கு பதிலாக ரணில் விக்ரமசிங்கவை நோக்கி அனுரகுமார திசாநாயக்க இன்னும் சில கேள்விகளையும் முன் வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி வேட்பாளர்களுக்கு இடையில காரசாரமான விவாதம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. சில கட்சி தாவல்களும் நடந்து வருது. இலங்கையினுடைய அரசியல் களத்துல இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் பிரச்சார கூட்டம் இன்றைக்கு கண்டியில ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கண்டி நகர மத்தியில ஒரு பிரச்சார கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இதுல பட்டாசு கொளுத்தப்பட்டதுல ஏழு பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. அஞ்சு போலீஸ் உத்தியோகத்தர்கள் உட்பட ஏழு பேர் காயமடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. சிலருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இன்னும் சிலர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆனா பாரதூரமான எந்த விதமான ஆபத்துக்களும் ஏற்படலை என்ற தகவலும் வெளியாகி இருக்கு. போலீஸ் ஏற்கனவே ஒரு அறிவுறுத்தலை விடுத்த நிலையிலேயும் அதையும் மீறி அதிகளவான பட்டாசு கொளுத்தப்பட்டதுதான் இந்த மாதிரியான ஒரு விபத்து அசம்பாவித சம்பவம் ஏற்பட்டதுக்கான காரணம் என்ற தகவலும் வெளியாகி இருக்கு. இந்த ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கண்டி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான சம்பவமும் நடந்திருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதுலயும் குறிப்பா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ராஜபக்ச தரப்பினுடைய மிக முக்கியமான ஆதரவாளராக இதுவரைக்கும் இருந்து வந்த கீதா குமாரசிங்க தன்னுடைய ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்குன்ற விஷயத்தை இன்னைக்கு பகிரங்கமா கண்டி மேடையில் அறிவிச்சிருக்கிறாங்க. கீதா குமாரசிங்காவை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் அதுக்கு பிறகு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோட சேர்ந்து செயற்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக அவங்க சுவிட்சர்லாந்து இலங்கை ரெட்ட பிரஜா உரிமை உடைய ஒரு நபராக இருந்தாங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய பதவி வெற்றிடமாகி இருந்தது. சட்டவிரோதமாக அந்த பதவியை அவங்க வகிக்கிறாங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தால் ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தின்படி இரட்டை பிரஜா உரிமை இருக்கிற ஒரு நபர் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க முடியாது. அந்த அரசியலமைப்பு திருத்தம் செய்யப்பட்டதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டு அவங்க பதவியை இழக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகி இருந்தது. அதுக்கு பிறகு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோட இணைஞ்சு கொண்டிருந்தாங்க. ஆரம்பத்துல ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணியில பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவங்க பிறகு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோட இணைஞ்சு கொண்டு இப்ப எஸ்ஜேபி ஐக்கிய மக்கள் சக்திக்கு தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கிறாங்கன்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதை தவிர சிறுவர் ராஜாங்க சிறுவர் மகளிர் ராஜாங்க அமைச்சர் பதவியையும் அவங்க வகிச்சு வராங்க. ஏற்கனவே மூன்று ராஜாங்க அமைச்சர்கள் நாமல் ராஜபக்சவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஆதரவு தெரிவித்ததுக்கு பிறகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் அந்த மூன்று பேரும் ராஜாங்க அமைச்சர் பதவிகள்ல இருந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. இப்ப இன்னும் ஒரு ராஜாங்க அமைச்சரும் இன்னும் ஒரு வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அவங்களும் கூட பதவியை இழக்க வேண்டிய ஒரு நிலைமை எதிர்வரும் நாட்கள்ல உருவாக முடியும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய தீர்மானம் எப்படி இருக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த நிலையில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ரெண்டு மிக முக்கியமான கேள்விகளை அனுரகுமார திசாநாயக்கவை நோக்கி முன் வச்சிருக்கிறாரு. இதுக்கு முதல்ல அவர் மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்ற மாதிரி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய யாழ்ப்பாணத்துல சொன்ன சர்ச்சைக்குரிய கருத்து சம்பந்தமா தான் சில விஷயங்களை சொன்னதுக்கு அனுரகுமார பதிலளிச்சிருந்தாரு. ஆனா இப்படி முன்வைக்கப்படுற மற்ற ரெண்டு கேள்விகளுக்கும் அனுரகுமார திசாநாயக்க எந்த விதமான பதிலையும் சொல்லாம நழுவல் போக்கோட செயல்பட்டு வராரு. இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும் வரைக்கும் எல்லா தேர்தல் மேடைகளையும் இந்த கேள்வியை நான் தொடர்ச்சியா என்னுடைய நண்பர் அனுரகுமார திசாநாயக்கவை நோக்கி எழுப்பி கொண்டிருப்பேன் என்ற விஷயத்தை இன்றைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறாரு. அந்த ரெண்டு கேள்விகளை பொறுத்த வரைக்கும் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பொருளாதார திட்டம் என்னன்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பப்படுது. என்னன்னு சொன்னா, அவர் ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் பொருட்களை ஏற்றுமதி செய்வோம் என்று சொல்லி சொல்லியிருந்தாராம். ஆனா தேர்தல் பிரச்சார அவருடைய கொள்கை பிரகடனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மிக முக்கியமான விஷயம் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை நாங்க ரத்து செய்வோம்ன்றது. அப்ப இது ரெண்டுக்கும் இடையில ஒரு முரண்பாடான தன்மை இருக்கு. சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையை ரத்து செய்தா எப்படி வெளிநாடுகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியும்? அப்ப அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கொள்கை என்னன்ற கேள்வி ரணில் விக்ரமசிங்கவால எழுப்பப்பட்டிருக்கு. அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தராக இருக்கிற சுனில் ஹந்துனெத்தி சொல்ற விஷயம் இறக்குமதி பொருளாதாரம் தான் எங்களுடைய கொள்கைன்றது. அனுரகுமார திசாநாயக்க சொல்ற விஷயம் ஏற்றுமதி பொருளாதாரம்ன்றது. ஆனா அவங்களுடைய கொள்கை தேர்தல் விஞ்ஞாபனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற விஷயம் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை ரத்து செய்யப்படும்ன்றது. அப்ப கட்சிக்குள்ளேயே ஒரு தெளிவான சிந்தனை கிடையாது. அவங்களுடைய தெளிவான கொள்கை என்னன்றதை அனுரகுமார திசாநாயக்க தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு என்ற விஷயத்தை ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது விஷயம், இந்த முறைகள் விநியோகம், மத்திய வங்கி மோசடி சம்பந்தமா எல்லா தேர்தல் மேடைகளையும் அனுரகுமார திசாநாயக்க தொடர்ச்சியாகவே குற்றச்சாட்டுகளை சுமத்தி வராரு. இது சம்பந்தமா விசாரணை நடத்தப்படும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்கன்ற விஷயம் தொடர்ச்சியா சொல்லப்பட்டு வருது. அதுக்கு ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, இது சம்பந்தமா ஒரு ஆணைக்குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. தான் ஜனாதிபதியா இருக்கிற ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்த முறைகள் மோசடிக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாதுன்ற விஷயம் ஆணைக்குழுவுல தெரிய வந்ததாம். நீதிமன்றமும் அவரை விடுதலை செஞ்சிருக்காம். மேல் நீதிமன்றத்தில் மற்ற சந்தேக நபர்களுக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் அவங்க குற்றவாளிகளை அடையாளம் காணப்படல. மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு இது கொண்டு போகப்பட்ட சந்தர்ப்பத்திலேயும் சந்தேக நபர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா அனுரகுமார திசாநாயக்க வித்தியாசமான ஒரு கருத்தை சொல்லி கொண்டிருக்கிறாரு. நீதிமன்றத்தாலேயே விடுவிக்கப்பட்ட நபர்களை எப்படி தண்டிக்க முடியும்? இது சம்பந்தமாகவும் ஒரு தெளிவான பதிலா அனுரகுமார திசாநாயக்க பொதுமக்களுக்கும் தனக்கும் சொல்ல வேண்டியிருக்கு என்ற விஷயத்தை இன்னைக்கு ஒரு சவாலாவே ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்கவை நோக்கி முன் வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு முதல்ல ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஒரு சர்ச்சைக்குரிய அந்த கருத்து சம்பந்தமா, அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கருத்து சம்பந்தமா ரணில் விக்ரமசிங்க ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த கேள்விக்கு வந்து அனுரகுமார திசாநாயக்க நேற்று பதில் சொல்லியிருந்தார். இப்ப முன்வைக்கப்பட்டிருக்கிற ரெண்டு கேள்விகளுக்கும் பதில் சொல்றதுக்கு முதல்ல தான் சில கேள்விகளை முன்வைக்க போறதாகவும் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ற பட்சத்துல வந்து ரணில் விக்ரமசிங்கவினுடைய கேள்விகளுக்கு தன்னால் பதில் சொல்ல முடியும் என்ற விஷயத்தை வந்து அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு விதமான பரீட்சையா ரணில் விக்ரமசிங்கவுக்கு நடத்தப்பட்டது. இந்த பரீட்சையில ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற பட்சத்துல அவர் முன்வைக்கிற கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியும் என்ற கருத்தும் அனுரகுமார திசாநாயக்கவால சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தேர்தல் மேடைகள்ல மோதிக்கொள்றதுக்கு பதிலாக நேரடியான ஒரு விவாதத்துல ரெண்டு பேரும் கலந்து கொள்ள முடியும். ஒரு நேரடி விவாதத்துக்கு அனுரகுமார திசாநாயக்க ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஆனா மார்ச் பன்னிரண்டு அமைப்பு இதே மாதிரியான ஒரு நேரடி விவாதத்தை நடத்தி இருந்தது. அதுல ரெண்டு பேருமே கலந்து கொள்ள போறது கிடையாதுன்னு சொல்லி புறக்கணிச்சிருந்தாங்கன்றதும் மிக முக்கியமா ஞாபகப்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். அனுரகுமார திசாநாயக்க ரணில் விக்ரமசிங்கவை நோக்கி முன்வைக்கிற சில மிக முக்கியமான கேள்விகள் இருக்கு. அதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ராஜபக்ச தரப்பு திருடர்கள் கள்ளர்கள் என்ற குற்றச்சாட்டை வந்து தொடர்ச்சியாவே ரணில் விக்ரமசிங்க சுமத்தி இருந்தாரு. இந்த மாதிரியான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது உண்மையான குற்றச்சாட்டா இல்லாட்டி அது பொய்யான குற்றச்சாட்டா, வேற காரணங்களுக்காக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டா என்ற கேள்வி அனுரகுமார திசாநாயக்கவால் எழுப்பப்பட்டிருக்கு. அடுத்த பிரதமர் தினேஷ் குணவர்தன, தினேஷ் குணவர்தனவும் ரணில் விக்ரமசிங்கவும் ஒரே பாடசாலையில ரோயல் காலேஜில் ஒரே வகுப்புல படித்த நண்பர்கள், ஒரே வகுப்பு மாணவர்கள். ஆனா பிரதமர் தினேஷ் குணவர்தன ரணில் விக்ரமசிங்கவை நோக்கி திருடர் கள்ளர் என்ற மாதிரியான குற்றச்சாட்டை வந்து சுமத்தி இருந்தாரு. இது உண்மையா முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டா இல்லாட்டி பொய்யா மக்களை ஏமாற்றுறதுக்காக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டா என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. போலீஸ் கள்ளன் விளையாட்டு விளையாடுற மாதிரி தான் இவங்க ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு மக்களை ஏமாற்றுறதுக்காக இந்த மாதிரி மாறி மாறி குற்றச்சாட்டுக்களை முன் வச்சிருக்கிறாங்களான்ற கேள்விக்கு ஒரு தெளிவான பதில சொல்ல வேண்டியிருக்கின்ற விஷயம் ரணில் விக்ரமசிங்கவை நோக்கி அனுரகுமார திசாநாயக்கவால முன்வைக்கப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, பொதுமக்களுடைய வரிப்பணமும் பொதுமக்களுடைய பணம் எல்லாமே வீண் விரயமாக்கப்படுற மாதிரி சில அரசியல் ஆலோசகர்கள் என்ற பேர்ல வந்து சில நபர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா அகிலவிராஜ் காரியவசம் ஜனாதிபதியினுடைய ஆலோசகரா நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. லட்சக்கணக்கில் அவருக்கு சம்பளம் கொடுக்கப்படுது, கோடிக்கணக்கான பெறுமதியான வாகனம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மக்களுடைய வரிப்பணம் எல்லாமே இந்த மாதிரி வீண் விரயமாகி கொண்டிருக்கு. எப்படி ஆலோசகரா நியமிக்கப்பட்ட அகிலவிராஜ் காரியவசத்திலிருந்து ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட மிக முக்கியமான ஒரே ஒரு ஆலோசனையாவது பொதுமக்களுக்கு அவர் சொல்ல முடியுமா என்ற கேள்வியும் கூட இன்னைக்கு அனுரகுமார திசாநாயக்கவால் எழுப்பப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. சாகல ரத்நாயக்கவும் இந்த மாதிரியான ஒரு ஜனாதிபதி ஆலோசகரா நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த மாதிரியான ரெண்டு நபர்கள்ட்ட இருந்தும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட ஆலோசனை என்ன என்ற விஷயத்தையும் அவர் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான எளிமையான கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்ற பட்சத்துல அவர் முன்வச்ச பொருளாதாரம் சார்ந்த கேள்விகளுக்கு தன்னால் பதிலளிக்க முடியும் என்ற விஷயத்தை வந்து அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு சொல்லியிருக்கிறாரு. இதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையான கருத்தை இன்றைக்கு சொல்லியிருக்கிறாரு. இருபத்தி ஓராம் திகதி வாக்களிப்பு முடிஞ்சதுக்கு பிறகு எண்பதுக்கும் அதிகமான அரசியல் முக்கியஸ்தர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ரணில் விக்ரமசிங்கவோடையும் சம்பந்தப்பட்ட நெருக்கமான நபர்கள் நாட்டில இருந்து வெளியேறதுக்கு, எண்பதுக்கும் அதிகமான நபர்கள் நாட்டில இருந்து வெளியேறதுக்கு விசா பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க என்ற ஒரு அதிர்ச்சியான தகவல் இன்னைக்கு முஜிபுர் ரஹ்மானால சொல்லப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. உண்மையா பொய்யான்றது நமக்கு தெரியாது, பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்படியா இருந்தாலும் எண்பது இல்லை, நூறு பேர் இல்லை, இருநூற்றி இருபத்தி அஞ்சு பேருமா இருந்தாலும் கூட நாட்டுக்கு சுமையா இருக்கிறதுக்கு பதிலாக எங்கேயாவது போய் தொலையட்டும்ன்றது தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.